Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக பரிகாரங்கிறத இன்ட்ரோவில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பருடைய பதினேழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து ஐந்தாவது மாதமான ஆவணி மாதம் முடிந்து நாளை நாள் ஆறாவது மாதமான புரட்டாசி மாதமானது பிறக்க போகுது. நாளை நாள் புரட்டாசி மாதத்துடைய முதல் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை வந்து புதன்கிழமை. நாளை புதன்கிழமை சர்வ ஏகாதேசியாக வந்திருக்கு. நாளை முதல் நாளே பெருமாளுக்கு உகந்த ஏகாதேசி வந்திருக்கிறது ரொம்ப விசேஷம். புரட்டாசி முதல் நாளை முன்னிட்டு சில முக்கியமான வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப அவசியம். நம்மள நிறைய பேர் இந்த புரட்டாசி மாதம் சாதாரண மாதம்னு நினைக்கிறோம். ஆனால் புரட்டாசி மாதம் சாதாரண மாதம் கிடையாது. இது ஒரு தெய்வீகமான மாதம். இந்த மாதத்தில் நிறைய தெய்வீக சம்பந்தமான நாட்கள் இருக்குது. அதனால் இந்த மாதத்தில் சில விஷயங்கள் செய்யக்கூடாது. அது நாளையிலிருந்து நாம் ஃபாலோ பண்ணும். அதெல்லாம் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தமிழ் மாதத்தில் ஆறாவதாக வரக்கூடிய புரட்டாசி மாதத்தில் சூரியன் கன்னி ராசியில் பயணம் செய்வார். அதனால் கன்னி மாதம் என்று இந்த மாதம் அழைக்கப்படும். இந்த மாதத்துடைய ஸ்பெஷலே பெருமாள் வழிபாடு தான். புரட்டாசி ஸ்டார்ட் ஆன ஒன்றாம் தேதியிலிருந்து புரட்டாசி முடிகிற வரைக்குமே பெருமாளுக்கு உகந்த நாட்கள் நிறைய இருக்குது. அதுலேயும் புரட்டாசி வரக்கூடிய சனிக்கிழமை ரொம்ப விசேஷம். புரட்டாசி முதல் சனிக்கிழமையிலிருந்து புரட்டாசி கடைசி சனிக்கிழமை வரைக்கும் விரதங்கள் வந்து பெருமாளுக்கு இருக்கப்படும். ஸோ இப்பேற்பட்ட புரட்டாசி மாதத்தில் சில விஷயங்களை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். அது என்னங்கிறத இப்போ நான் உங்களுக்கு லிஸ்ட்டு போட்டு சொல்கிறேன். அது என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக வந்து அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த டைம் புரட்டாசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் புதன்கிழமை அதுவுமா பிறக்குது. ஸோ பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப சிறப்பான இந்த புதன்கிழமை அதுவுமா புரட்டாசி பிறக்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ புரட்டாசியில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் வந்து செய்யாதீங்க. சரி, என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறத வாங்க பார்க்கலாம். மீறி இதை நீங்கள் செய்தீங்கன்னா பித்ரு தோஷத்துக்கு ஆளாகி விடுவீங்க. அதனால் புரட்டாசி மாதத்தில் கண்டிப்பாக இதை மட்டும் செய்யாதீங்க. இதெல்லாம் செய்யாமல் இருந்தீங்கன்னாவே பித்ரு சாபம் உங்களுக்கு ஏற்படாது. மீறி இதெல்லாம் செய்தீங்கன்னா பித்ரு சாபம் வந்துடும். சரி வாங்க, என்ன செய்யக்கூடாதுங்கிறத பார்க்கலாம்.
ஒவ்வொரு சுப காரியங்களை செய்வதற்கும் நாள் கிழமைகள் பார்த்து தான் செய்வோம். அதே போல் ஒரு சில மாதங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளையும் செய்ய மாட்டோம். ஆடி மாதம், மார்கழி மாதம், புரட்டாசி மாதம் இது வந்து இருக்குது. அதாவது எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் செய்ய மாட்டாங்கன்னு சொல்கிறோம்ல, அது இந்த மூணு மாதத்தில் இருக்குது. பொதுவாக புரட்டாசியில் வீடு பால் காய்ச்சுவது, திருமணம் போன்ற பெரிய சுப நிகழ்ச்சிகள் எதையும் நிச்சயமாக செய்யக்கூடாது. இது ஓரளவிற்கு நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். இந்த மாதம் சுபகாரியம் செய்யக்கூடாது என பலரும் சொல்லி இருந்தாலும் ஏன் செய்யக்கூடாது என்பதை நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இந்த வீடியோவில் ஏன் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். அதை தெரிந்து கொள்ள போகிறீங்க வாங்க. புரட்டாசி மாதத்தில் தான் பெரிய அமாவாசை எனப்படக்கூடிய மகாலய அமாவாசை வரும். ஆகையால் இந்த மாத தொடக்கத்திலிருந்து முதல் பதினைந்து நாட்கள் மகாலயபட்ச நாளாக வரும். அதாவது நம்ம வீட்டின் இறந்த முன்னோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய பித்ரு கடமைகளை இந்த முதல் பதினைந்து நாட்களில் செய்ய வேண்டும். அப்புறம் விண்ணுலகில் இருந்து அவர்கள் நம்மளை தேடி வந்து நம்ம படைக்கக்கூடிய படையில உண்டு நமக்கான ஆசீர்வாதங்களை தரக்கூடிய நாட்களே இந்த மகாலயபட்சம். இந்த நாட்களை நம்ம அவர்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இது போன்று சுபகாரியங்களை வைத்தால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணியை நாம் முழுமையாக செய்ய முடியாது. இதனால தான் நாம் பித்ரு தோஷத்துக்கு ஆளாகி விடுவோம். தீராத துன்பத்தை தரக்கூடிய பித்ரு தோஷத்திலிருந்து நம்மளை காக்கவே முன்னோர்கள் இந்த மகாலயபட்ச நாட்களில் சுப காரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மகாலயபட்ச நாட்கள் முடிந்ததும் செய்யலாமா என்றால் அதற்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் கொலு வைக்கக்கூடிய நாட்களாக நமக்கு வந்து விடுது. இந்த நாட்களில் நாம் தெய்வங்களை பூஜையில் அமர வைத்து வணங்கி அவர்களுடைய ஆசீர்வாதங்களையும் அனுகிரகங்களையும் பெற பூஜை புனஸ்காரங்கள் நம்ம வீட்டில் தொடர்ந்து செய்வோம். ஆகையால் இந்த நாட்களில் இது போன்ற சுப காரியங்கள் நாம் கவனம் செலுத்தினால் கடவுளை வணங்குவதை தவற விட்டு விடுவோம். எனவே தான் இந்த பதினைந்து நாட்களும் நம்ம சுப காரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது என்று நம்ம பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆக மொத்தம் இந்த புரட்டாசி மாதத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடாது என்று கூறியதற்கு காரணம் இவை இரண்டு மட்டுமே. ஆனால் எது குறித்து உண்மை தெரியாத பலரும் புரட்டாசி மாதம் நல்ல மாதம் இல்லை, இந்த மாதங்களை நாம் எதை செய்தாலும் நமக்கு நல்லது இல்லை என்று பொதுவான ஒரு கருத்தை சொல்லிடுறாங்க. இதிலும் சில விதிவிலக்குகள் நமக்கே சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வளைகாப்பு, நிலைவாசல் வைத்தல், காது குத்துத்தல் போன்ற சிறு சிறு சுபகாரியங்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் செய்து கொள்ளலாம். ஏனெனில் இவையெல்லாம் இந்தந்த மாதங்களில் கட்டாயம் செய்யப்பட வேண்டிய ஒன்றாக இருக்குது. அதாவது ஒன்பதாவது மாதம் செய்ய வேண்டிய வளைகாப்பை பத்தாவது மாதம் செய்ய முடியாது. இந்த மாத கணக்கை கொண்டு செய்யப்படக்கூடிய சுபகாரியங்கள் செய்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இதனால் பெருமளவு நமது பூஜைகள் பித்ரு கடமைகள் பாதிக்காது. பித்ரு காலத்தில் பூமி பூஜை போடுவது, புது வீடு கட்டி கிரக பிரவேசம் செய்வது, திருமணம் போன்ற பெரிய சுபகாரிய நிகழ்ச்சிகள் தான் எதையும் செய்யாமல் இருப்பது நமக்கும் நம்ம சந்ததியருக்கும் நன்மை தரும். இந்த மாதிரி சின்ன விசேஷங்கள்லாம் வைத்து கொள்ளலாம். இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் சைவ உணவுகளை மட்டும் சாப்பிட்டு இறை வழிபாடு செய்ய வேண்டும் என நம்ம முன்னோர்கள் சொன்ன காரணம், இந்த மாதம் முதல் நமக்கு பருவநிலை மாற்றங்கள் தொடங்கும். இந்த சமயத்தில் நாம் அசைவ உணவை அதிக அளவில் எடுத்துக்கொண்டால் அது நம்ம உடல்நலத்திற்கு தீங்கை தான் ஏற்படுத்தும். நோய்கள் வராமல் தடுக்கவும் தான் இவைகளை நம்ம முன்னோர்கள் கடைபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சைவ உணவு மட்டும் நாளையிலேருந்து சாப்பிட பாருங்கள். நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், புரட்டாசி மாதம் தொடங்கின முதலே ஏகாதசியானது வருது. ஸோ பெருமாளுக்கு உகந்த இந்த ஏகாதசி நாளை நாள் வருவது ரொம்ப விசேஷம். இதில் என்ன மாதிரி வழிபாடு செய்யணுங்கிறத சொல்கிறேன், இதையும் தெரிஞ்சுக்குங்க. விரதங்கள்லேயே மிகவும் உயரிய விரதமாக திகழ்வது ஏகாதசி விரதம். ஒவ்வொரு மாதத்திலையும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை ஏகாதசி என்று இரண்டு முறை வரும். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய இரண்டு திதிகளும் நாம் பெருமாளை நினைத்து விரதம் இருப்பது, வழிபாடு செய்வது போன்ற செயல்களை ஈடுபடுவதன் மூலம் நம்ம வாழ்வில் நாம் எதிர்பார்க்காத பலவிதமான நன்மைகள் உண்டாகும் என்று கூறப்படுது. அந்த வகையில் பெருமாளுக்குரிய திதியான ஏகாதசி திதியான நாளை நாள் பெருமாளுக்குரிய மாதமான புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய கிழமையான புதன்கிழமை அன்று பிறக்குது. இது மிகப்பெரிய அற்புதமான நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய எளிமையான ஏகாதசி வழிபாட்டு முறையை தான் சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்க. புரட்டாசி மாதம் முதல் நாள் ஏகாதசி வழிபாடு செய்கிறத பார்க்கலாமா? செல்வ செழிப்பிற்கு அதிபதியாகவும் நாம் வாழ்கின்ற வாழ்க்கையில் நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் தரக்கூடிய தெய்வமாக திகழக்கூடியவர் பெருமாள் என்று நம்ம அனைவருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட பெருமாளை வழிபாடு செய்வதற்கு சனிக்கிழமை எந்த அளவிற்கு உகந்ததோ அதே போலதான் புதன்கிழமை உகந்த நாளாக திகழ்கிறது. மேலும் பெருமாளுக்கு உகந்த திதியாக ஏகாதசி திதி திகழ்கிறது. அதே போல் பெருமாளுக்கு உகந்த மாதம் எப்படி மார்கழி மாதம் திகழ்கிறதோ அதே போல்தான் புரட்டாசி மாதமும் திகழ்கிறது. இந்த முறை புரட்டாசி மாதம் புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதியில நாளை நாள் பிறக்குது. இந்த நாளில் செய்ய வேண்டிய பெருமாள் வழிபாடு ரொம்ப முக்கியம். நாளை தினம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்து கொள்ளுங்க. வீட்டு பூஜை அறையில் பெருமாள் படத்திற்கு முன்பாக ஐந்து அகல் விளக்குகளை வைத்து அதில் நெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் வடக்கு அல்லது கிழக்கு திசை பார்த்தவாறு இருக்க வேண்டும். இவ்வாறு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு பெருமாளுக்கு துளசி மாலையை சாத்தி முழு மனதோடு ஏகாதசி விரதத்தை தொடங்கணும். விரதம் இருக்க இயன்றவர்கள் நாளை தினம் விரதம் இருக்கலாம். விரதம் இருக்க இயலாதவங்க எளிமையான உணவுகள் உண்டு பெருமாள் மந்திரத்தை கூறி வழிபாடு செய்யலாம். பெருமாளுக்குரிய வழிபாட்டை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அல்லது காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள், இல்லைனா ஒன்பது பதினைந்துலேருந்து பத்து பதினைந்துக்குள், இல்லைனா பத்து நாற்பத்தைந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தைந்துக்குள், இல்லைனா மாலை ஐந்து முப்பது மணிலேருந்து ஏழு முப்பது மணிக்குள் இந்த நேரங்களை ஏதாவது ஒரு நேரத்தை தேர்வு செய்து வழிபாட்டை செய்யலாம். வீட்டில் பெருமாள் அம்சம் பொருந்திய எந்த பொருட்கள் இருந்தாலும் அந்த பொருட்களுக்கு இந்த நேரத்தில் பால் அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பு.
பெருமாள் அம்சம் கொண்ட பொருட்கள் எதுவும் இல்லை எனக்கூடிய பட்சத்தில் பெருமாள் படத்திற்கு முன்பாக இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்யக்கூடிய நேரத்தில் நாம் ஐந்து நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து கொள்ள வேண்டும். பெருமாளுக்கு காய்ச்சிய பால், செவ்வாழை போன்றவற்றை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். பிறகு துளசி இலைகளை, வாசனை மிகுந்த மலர்களை வைத்துக்கொண்டு பெருமாளுடைய மந்திரமான ஓம் நமோ வெங்கடாய நமக எனும் மந்திரத்தை நூற்றி பதினோரு முறை கூறி அவருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனை செய்து முடித்த பிறகு கற்பூர தீப தூபாராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்க. இந்த முறையில் நாம் வழிபாடு செய்யும் பொழுது பெருமாள் மட்டும் இல்லாமல் பெருமாளின் துணைவியான மகாலட்சுமி நம் வீடு தேடி வந்து நமக்கு அருளாசிய புரிவாங்க. சகல செல்வங்களை வாரி வழங்கக்கூடிய பெருமாளை நாம் வீடு தேடி வரவழைப்பதற்கு செய்யக்கூடிய மிகவும் எளிமையான ஒரு வழிபாட்டை வந்து நாளை நாள் முழு மனதோடு செய்து முழு பலனையும் பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இதை நீங்கள் செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த வழிபாடு செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.